பார்க்கலாம்.
ம்
ஸோ இதில் வந்து
ம் மாவு பிசைஞ்சாச்சு.
மாவு பெச சொல்லுங்க என்னென்ன போட்டிருக்கீங்கன்னு உங்களை தான் கேட்கணும்.
அதில் என்ன வெங்காயம் இருக்குது, கீரை, ம் கடுகு எல்லாம் தாளித்து தாளிச்சாச்சு.
ஆ ம் ஆ ஏ ஃபஸ்ட்டு என்ன ப்ராசஸ் இதுக்கு?
இது வெங்காயம், வெங்காயம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம்,
ஃபஸ்ட்டு என்ன போடுவீங்க? இந்த கடையில் போட்டு என்னென்ன போட்டீங்க? எண்ணெய் போட்டு ஆ ஆ ஆ ஆ
பெரிய வெங்காயம் எண்ணெய் போட்டு கடுகு தாளிச்சிடுறது. அடுத்தது சின்ன பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிளகா, பச்சை மிளகா எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு தாளிச்சிட வேண்டியதுதான்.
ஆ ஆ ஓ ஆ ஆ
கொஞ்ச நேரம் விட்டு ஆறிட்டு இல்லையா, அப்போ மாவு போட்டு உப்பு எவ்வளோ தேவை போட்டு பேசினிக்கலாம்.
ஆ ஆ ஆ இப்போ சுட வாங்க பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
பேசிக்கிட்டு மாவு ரெடி. இப்போ சுட போகிறேன் நான். கடை ம் இதுக்குள்ள சுடுதா பச்சை போட்டால் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகுது இல்லையா, அப்போ இதெல்லாம் போட்டோம்னா வெந்துடுது, வதங்கிடுது இல்லை.
ஆக்சுவலி இதில் வந்து முருங்கைக்கீரை பச்சையாக போட்டால் நல்லா இருக்காது இல்லையா? ஆ ஆ அப்படியே காட்டு.
நீ நீ இங்கே தான் இதான் வடது, இப்போ ரொட்டி தான்.
ஆ ஆ பாருங்க எவ்வளோ நல்லா தட்டுறாரு.
ம் இப்போ சூடு கம்மி, ஈஸியாக தட்டிக்கலாம்.
ஆ
ஒவ்வொன்றும் சுடுறது தான் பெரிய கஷ்டம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இதான் ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணேன், அதனால் உங்களுக்கு காட்டலான்னு இது காட்டுறோம். ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் பார்க்குறவங்க. நான் இது எப்படி பார்த்துருக்கேன்னா, பச்சை வெங்காயம் பச்சை முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு அப்படியே தான் தட்டுவாங்க. ஐயா வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு, வசக்கி அதில் மாவு போட்டு பிசைஞ்சு செய்கிறாரு. அதனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் பாருங்கள், இந்த மாதிரி செய்யுங்க.
வேகிறதுக்கு எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகும்?
எவ்வளோ
இது ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் ஆகும்.
ஓ ஓகே.
ம்
ஏன்னா இது கேப்ப மாவுன்றதுனால சொல்லுங்கள் எவ்வளோ நேரம் வேணும்?
இது ஒரு அஞ்சாறு கலர் மாறினா தெரியுதுல, ஒரு அஞ்சாறு நிமிஷம்.
ஒரு
ம் ஆ மூணு நிமிஷம்லாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ சிம்மில் போட்டு வேக வைக்கணும்.
ம்
அப்போ தான் அது நல்லா குக் ஆகும். இல்லைன்னா வயிற்றுக்கு வந்து டேமேஜ் ஆகிடும்னு நினைக்கிறேன், தெரில.
ம் ஒன்றும் அவ்வளோ டேமேஜ் ஆகாது.
ஆவாதா? ஆ கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டாரு. கண்டிப்பாக நல்லா இந்த மாதிரி பாயில் பண்ணி சாப்பிடுங்க.
இதையும் செம்ம பண்ணிடலாம், கையே தெரியாது.
ஆ ஏன்
ஓ
இப்போ விரல் வச்சு தட்டினோம்னா இதை வந்து அது மேடு பள்ளமாக தெரியும்.
ம்
அதனால இவர் ஒரு டிப்ஸு சொல்கிறாரு பாருங்க. இந்த தோசை கரண்டி ஐயா, இது தோசை கரண்டிக்கு வச்சு இது வந்து பிளெயின் பண்ணுறாரு, பிளெயினாக.
தோசை கரண்டியே தான் மேஸ்திரி வேலை செய்கிற மாதிரி.
ஆமா ஆமா.
வீடு போய் பூசுவாங்க இல்லையா, பூசிட்டோம்.
ஆமா.
அந்த மாதிரி பூசணும்.
இல்லை சமமாக இருக்கும்.
ஓ
ம்
செம்ம டேஸ்ட்டு.
ம் கலர் மாறணும், அப்போ தான் டக்குன்னு திருப்ப முடியும்.
ஆ
இல்லைன்னா உடஞ்சி
சீக்கிரமாக திருப்பி போட்டால் உடஞ்சிரும்.
உடஞ்சிரும்.
நீ சொல்லணுடா.
நான் என்ன இது, என்னப்பா இது மதுரைக்கு வந்த சோதனை. ம் ம்
பொறுமையாக வேகட்டும். இது நார்மல் தோசை ரைஸு, என்ன சொல்கிறது, தோசை மாவு மாதிரி சீக்கிரம் எடுக்கக்கூடாது.
ஆமாம், அது கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும் தோசை மாவு.
ஆ
இது நம்ம பிசைஞ்சிறது இல்லையா, கட்டாது.
ஆமாம்.
ரெண்டாக போட்டுக்கோ, சீக்கிரம் எடுத்துடலாம்.
ஆ பாருங்க, அவர் சொட்டிங்க எவ்வளோ வருது. இவ்வளோ புழுக்கத்தில் இந்த இந்த ரொட்டி செஞ்சு மனைவிக்கு கொடுக்குறாரு, அவங்க ஒய்ஃபுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து.
எவ்வளோ கஷ்டப்பட்டு
அவ்வளோ பாசம்.
போருக்கு போயிட்டு வர மாதிரி கடவுளே.
அவ்வளோ பாசமா அன்பா இந்த ரொட்டியில அது வந்து தெரியுது.
வேகிறதுல தெரியுது.
ஆமா,
ஆமா.
ம்
இப்போ திருப்ப போறாரு நினைக்கிறேன்.
ம் கலர் மாறி கொஞ்சம் மாறிடுச்சு இல்லையா?
சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க.
ஆ
ஓகே
ம்
இன்னொன்று சாப்பிட்றியா வினய்? இன்னொன்று சாப்பிடு, சூடா.
அங்கிள், அவருக்கு ஆண்டிக்கு அங்கிளுக்கு செஞ்சிருக்கு. ஆமா, ரெண்டு பேர்
ம்
யார் யாரும் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. எங்களுக்கு தான் பிடிக்கும் அது. இதையும் சாப்பிடு கொடுத்தா ஒன்று சாப்பிடுவாங்க அவ்வளோ.
ஆனா இது இது சாப்பிட்டா எப்படி ஐயா ரொம்ப ஃபுல்ஃபில் ஆகுது தானே?
ம்
ஆமாம்,
பசி எடுக்காது தானே சீக்கிரம்?
ஆமாங்க, சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகாதுல்ல.
ஆ
இது கூழை குடிச்சிட்டோம்னா கூட சீக்கிரம் ஆயிரும்.
ஆ
இது களியெல்லாம் ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு
சீக்கிரம் ஆகாது.
ஆ
ஆ, சீக்கிரம் ஆகாது.
அந்த எனக்கு அப்படியே எனர்ஜெட்டிக்.
ஆ எனர்ஜெட்டியாக இருக்கும், சீக்கிரம் பசிக்காது.
ம் அந்த மாதிரி. ம்
எப்படி நீங்கள் இதை படிச்சீங்க?
இதுயா நான் ஒரு அம்மா யூடியூப்ல பார்த்தேன் தெரியாம.
ஆ ஆ ஆ
ஒரு அம்மா செஞ்சுட்டு இருந்துச்சு, எப்படி செய்யறதுன்னு. அப்படியா, சரி இல்லை, நான் உடனே ட்ரை பண்ணிட்டேன்.
எப்படி பார்த்தீங்களா, இவர் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவர்,
வீட்டில்
Government office.
Government officer. But யூடியூப்ல பார்த்து யாரோ ஒரு அம்மா நல்ல ஒரு டிஷ்ஷு செஞ்சு காட்டியிருக்காங்க. அதை பார்த்து இவரும் ட்ரை பண்ணியிருக்காரு.
ம்
நாங்களும் சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டு.
இல்லை இல்லை, நான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணிக்கிறேன்.
ஆ
இருந்தாலும் வதக்குறது நமக்கு தெரியாது, ஐடியா தெரியாது.
ஐடியா கிடைக்கல. ஆ
நம்ம கொஞ்ச நேரம் இப்படி மேலே போட்டு சும்மா வேக வச்சுட்டு இருப்போம்.
ஆமாம்.
நான் கேரட் கேரட்லாம் போட்டு ட்ரை பண்ணேன், அப்படியே பிசைஞ்சு அப்படியே அப்ளை பண்ணுறது.
ஆ ஆ ஆ
ஆனால் அதை வதக்கிட்டோம்னா ஈஸியாக சிம்பிளாக போயிடுது.
எப்படி?
ம் அதெல்லாம் வாழை இலையிலே போட்டு நல்லா நீட்டாக எடுத்து அப்படியே கமுத்துடலாம்.
ஆ ஆ
இலையை எடுத்துக்கலாம். மறுபடியும் இலையை சூடு பண்ண தேவையில்லை, கை பட தேவையில்லை.
தேவல். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
ம் நல்ல ஐடியா தான்.
இதுலயும் அன்பு தெரியுதுன்னு நினைக்கிறேன் ஒய்ஃபுக்காக செய்யறதுனால.
ம்
பொங்குது.
ம்
ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது நல்லது, பசி எடுக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம். ஆ ஐயா, ஆ அதுவும் சுகர் பேஷண்ட்டு.
ம் எல்லாருக்குமே நல்லது தான் இது. ம் ம் ரொம்ப சாப்பிட ரெண்டே ரெண்டு ரொட்டி சாப்பிட்டா போதும்.
ஆமாம், செம்மையாக இருந்துச்சு.
இதே விற்கிறாங்களே கலெக்டரேட்லாம் கூட நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
அப்படியா?
வயசான பாட்டி மண்டே வரும், மண்டே பெட்டிஷனுக்கு வராங்களே ஜனங்க, அவங்களுக்குலாம் விற்கிறாங்க.
ஆ, எங்கே?
கலெக்டர் ஆஃபீஸில் கிருஷ்ணகிரி.
ஓ, கிருஷ்ணகிரியில் இதே மாதிரியா?
ம்
நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களாங்க?
இவ்வளோ ம் சாப்பிட்டுருங்க.
ம்,
சரி, அந்த அம்மாவுக்கும் நான் ஏதோ வேலை பார்த்துட்டு நாம் கொடுத்த மாதிரி இருக்குல்ல.
கரெக்ட்.
ம்
அந்த பாயிண்ட் எடு. ஆ. அவங்க வியாபாரம் ஆன மாதிரி இருக்கும், பாவம் கஷ்டப்படுறவங்கிறதுனால.
ஆமாம் ஆமாம், சும்மா உட்காந்துக்கூடாதுல்ல, நாமளும் வேடிக்கை பார்த்துட்டு.
ஆ, பற்றி எவ்வளோ பெரிய நல்ல எண்ணம்.
ம்
ஆமாம்.
இல்லை, அவங்க உழைக்கிறாங்கல்ல, சும்மா பிச்சை அதாவது சும்மா யாசகம் கேட்டால் தான் நமக்கு சும்மா கொடுக்குறது தான்
ம். ஆ ஆ ஆ ஆமாம், கண்டிப்பாக
வேஸ்ட்டு. வேலை செய்கிறாங்கல்ல, பத்து வேலைக்கு நம்ம கூலி கொடுக்கணும்.
கூலி கொடுக்கும். வாங்கி சாப்பிட்டா தான் அது ஒரு கூலி. கரெக்ட் தான் பாயிண்ட்.
இங்கேருந்து போச்சு, முடிஞ்சது
நீங்களும் வாங்குறது அதான் முடிஞ்சா?
முடிஞ்சது, அவ்வளோதான்.
முடிஞ்சு
ஓ.
சார்
கத்தாம் கத்.
ஓகே, பிளேட்.
எப்படி வந்திருக்கு பாரு வெங்காயம்.
ஆ, சூப்பராக வந்திருக்கு.
இல்லை, இந்த வெளிச்சத்துக்கு கரெக்டாக தெரியல, வெங்காயம் நீட்டாக வதங்கிருக்கு.
ம்.
ம் எப்படி தெரியுமா?
ம், செம்மையாக இருக்கு. முடிஞ்சிச்சு. சர்வ் பண்ணலாம் ஒரு பிளேட்டில் போட்டு.
ம்
ஏதாவது நல்லா
எங்கே இல்லைங்க அந்த பிளேட்டு?
அங்கேதான் இருந்துச்சு.
அதான் காணோம். அவ்வளோதான், ரொம்ப தீஞ்சிடும் அடுத்து.
ஓ,
ம்
போடுங்க.
ஒயிட் பிளேட்.
ம்
இருங்க இருங்க.
பெனியும் கேப்ரியலும் சாப்பிடுவாங்க.
ம்
டேஸ்ட் பார்த்து சொல்லுவாங்க.
அவ்வளோதான்.
ஓ.
ஒயிட் பிளேட் அது என்ன இருக்குது? ம்
அதே
முடிஞ்சிக்கா.
அது கூட டிசைன் தான். ம்
ஆண்டி டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ம்.
ம்
ஆண்டி ஆண்டி டேஸ்ட் ஆண்டி டேஸ்ட் பண்ணுங்க.
ஆமா, டேஸ்ட் பண்ணி அங்கிள் கிட்ட கொடுத்தா.
அங்கே போவோம், அங்கே போவோம்.
அட ம்
நீங்கள் நீங்கள் இப்போ சொ பார்த்து சொல்லுங்கம்மா.
ஆ
நான் சாப்பிட்டல, செம்ம டேஸ்ட். நீங்க டேஸ்ட் பண்ணு.
சூடாகுது.
ம் மெதுவா மெதுவா சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நான் சாப்பிட்டு உண்மையிலேயே.
செஞ்சவங்களே சொல்லலாம். ம், அது சொல்லுங்க வீடியோவில்.
ஏப்பா.
முடிஞ்சிச்சு.
ஒரு வழி பண்ணிட்டீங்க அவரை.
ஓ.
சூப்பராக இருக்குப்பா.
ஓகே. அப்புறம்
அப்புறம் அவ்வளோதான்.
சரி, ஓகே. ஓகே. வாங்க, அங்கே போவோம்.
சாப்பிடு.